நான் வந்து ஒரு rajini ரசிகன் கிடையாது, rajini கித்தன், rajini பக்தன். தலைவர் படம்ன்றது எங்களுக்கு வந்து தீபாவளி மாதிரி. அகர முதல் எழுத்தெல்லாம் rajini பகவான் முதற்ற உலகம். A for Annaivalayam, B for Baba, C for Chandramukhi. இப்படி தான் நான் எல்கேஜிலே படிச்சேன். பாம்பை கண்டால் படை நடங்கும், பாபாவை கண்டால் பாம்பே நடக்கும். நவம்பர் டிசம்பர் தமிழ்நாட்டில் தலைவர் தான். திருச்செந்தூரில் முருகர், தமிழ்நாட்டில் ஜெயிலர்.
எம்.எஸ். நாராயணனோட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
நான் வேலையை இழந்தது தான் சொல்லுவேன். 22 இயர்ஸாக வந்து ஒரு பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஜெயிலர் படம் ரிவ்யூ கொடுக்கும்போது ஒரு ப்ரெஸ் இஷ்யூ எடுத்துன்னு போயிட்டு திடீர்னு கூப்பிட்டாங்க, ரீசைக்கிள் ரீவேம் ரீஜென்ரேஷன்ஸ் சொன்னாங்க. 3 மாதம் நோட்டீஸில் நான் வேலையை விட்டு. நான் சொல்கிறது பேட்டையாய நமக, அண்ணாமலையா நமக, வீராய நமக, ராஜாதி ராஜா நமக, குப்பத்து ராஜா, தனிக்காட்டு ராஜா, போக்கி ராஜான்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை அப்படி விட்டாங்க. பட்டுன்னு சூரிய பகவான் கீழே இறங்குறாரு.
அங்க இருக்கவங்க என்ன சொன்னாங்க?
இந்த வைப் யார் என்ன சொல்லி எல்லாரும் அதே மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க வந்து பிராமின்ஸோட மந்திரத்தை வந்து மாத்தி இது பண்றாரு, இவர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஃபோட்டோ போட்டு என்னோட ரிவ்யூ போட்டு பேர் வந்து ட்விட்டரில் இந்த ப்ளூ சட்டை மாறேன் அப்படிலாம் அவங்கெல்லாம் போட்டாங்க.
என்னன்னு
எல்லாம் அறிவு இருக்கா, நீ எல்லாம் இந்த மாதிரி பேசுறிய? நான் ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, பிரிச்சு மேய்ஞ்சி தூக்கி குப்பையாக போட்டுருவாங்க. அது 2 செகண்ட் வேலை. அதனால தான் தலைவர் ராஜாதிராஜில் சொல்லுவார், திருவள்ளூர் ஆவியா வந்துட்டார். கூலி படத்துக்கு முன்னால் வந்து அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் தப்பா எழுதிட்டப்பா, rajini பகவான் முதற்கே உலகம்.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாரா?
என்கிட்ட சொல்லிட்டு போறாரு. சைடில் வந்து கோவம் சவுண்டு கேட்குது. என்னடா பார்த்தா ப்ரூஸ்லி ஆவியா வந்து படம் லிங்சாக் சுத்தினார்ல, அவர் கூட ஸ்லோவாக தான் சுற்றுது. தலைவர் லிங்சாக்கை சுற்றினே இருக்கிறாங்க. அட் அ டைமில் இந்த 75 வயசுல 300 வாட்டி சுற்றுற லிங்சாக் சுற்றுற இந்தியாவில் யாருங்க இருக்காரு? நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. சொன்னால் கூட என் கண்ணு கலங்கிடும். சர்ஜரி உள்ளே போகிறாங்க, தலைவர் படத்தை பார்த்துட்டு வந்து என்னை பாரு. எந்த தாய் சொல்லுவாங்க மகனுக்கு, தலைவர் பார்த்துட்டு வா, அந்த வைபிலே நான் நல்லா ஆயிடுவேன். காதல் விட கூலி நம்பர் 5821.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும்னா, என்னைக்கெல்லாம் தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து தலைவரை பார்க்கறதுக்கு எதிர்பார்க்குறாங்களோ, தலைவரை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இவர் தலைவரை பத்தி என்ன பேச போறான்றதை எதிர்பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் வந்து இப்போ சமீப காலத்துல அதிகமாக வந்து போயிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல தலைவரோட வீடியோ ஏதாவது ஒன்று வருதுன்னா அதுக்கு நடுவில் இவர் வந்து பேசின ரெஃபரன்ஸ் வந்து கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கூட rajini நாராயணன் அண்ணே தான் இணைஞ்சிருக்காங்க. அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஓ வணக்கம். எப்படிதான்
என் வணக்கமே இனிமேல் இப்படி கிடையாது, இப்படி தாங்க. அது ஏற்கனவே நான் 2000லேயே பாபாலேயே சொல்லிட்டேன்.
இந்த தான் உங்களோட
அதனால் என் வணக்கமே இப்படி தான், எங்கே போனாலும் இப்படி தான், சிம்பிளே தாங்க.
எங்க போனாலும் இப்படி வணக்கம் வைக்கிறீங்களா அப்போ? ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. எனக்கு நான் தலைவரோட ஃபேன், நீங்க தலைவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, சோசியல் மீடியால நான் பாக்குறேன்.
ஆமாம்,
எனக்கு வந்து rajini நாராயணன் யாரு, rajini நாராயணன் என்ன பண்றாரு அப்படின்றத பத்தி எனக்கு சொல்லுங்க.
நான் எம்எஸ் நாராயணன், 3 பிரதர்ஸு, 2 சிஸ்டர்ஸு.
ம் ம் ம்
ஒரு பிரதர் எம்எஸ் வெங்கடேசன் சொல்லிட்டு தாஜில் இருக்கார். இன்னொரு பிரதர் திருப்பதி கோயிலில் இருக்கார்.
ம்
என் சிஸ்டர் இங்கே வேளச்சேரியில் செல்லில் கொடுத்துருக்கேன்.
ம்
இன்னொரு சிஸ்டர் வந்து மாமா வந்து கேட்ரிங்கில் இருந்தார், அவங்க ஒய்ஃப் அவங்களுக்கு 2 பசங்க.
ம் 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 ம்
மாதவரத்தில் என்னோடய வீடு.
அப்பா பாஸ் ஆகவே 5 இயர்ஸ் பேக்கு.
ம்.
அம்மா மட்டும் இருக்காங்க. இப்போ அம்மாவுக்கு தான் ஆப்ரேஷனு.
ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்காங்க. என்ன ஆப்ரேஷன்?
ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு.
ஆ.
முடிஞ்சு அடுத்த சர்ஜரி பண்ண போகிறாங்க. ஒரு 2 to 3 டேஸில் பண்ண போகிறாங்க.
ஆ.
அந்த கிட்னி லேயர் இன்ஃபெக்ஷனில் நிறைய கர்ப்பப்பையில் நிறைய இன்ஃபெக்ஷன் வந்ததால் திடீர்னு வாமிட்டிங் வந்தாலும் எடுத்து போய் சேர்த்தேன். அதனால் வந்து ஸ்பைனல் கார்டு வந்து 15 இயர்ஸ் பேக் பண்ணேன்.
ம்.
ஸோ அது வந்து சரியாக அவங்க வந்து சரியாக அதை வந்து ரெஸ்ட் எடுக்கலை, சரியான இது பண்ணல, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கில் இப்போ அந்த 76 ஏஜில் வந்து கரெக்டாக வந்து எல்லாம் இன்ஃபெக்ஷன் வந்ததால் இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சர்ஜரி முடிச்சுட்டேன். செகண்ட் சர்ஜரிக்காக நாங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கண்ணா?
நான் ஒரு 22 இயர்ஸாக வந்து ஒரு பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணியிருந்தேன் மவுண்ட் ரோட்டில்.
ஆ.
அந்த கன்சர்னில் வந்து லாஸ்ட் டைம் ஜெயிலர் படம் ரிவ்யூ கொடுக்கும்போது ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆ. ஏன் என்னாச்சு?
நம்ம வந்து டைரக்டர் லெவலில் இருக்கோம், ஜிஎம் லெவலில் இருக்கோம், இவ்வளோ பேர் இருக்கோம், இவன் பார்த்து வந்து பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி வந்து தனியாக ஓவரால் பர்ஃபார்ம் பண்ணுறான், ஸோ இந்த மாதிரி ஆள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்கன்னு நான் நினச்சேன்.
ஆ. ஆ. ஆ.
என்ன ஈகோவோ என்ன விஷயமோ தெரியாது. திடீர்னு கூப்பிட்டாங்க, ரீசைக்கிள் ரீவேம் ரீஜென்ரேஷன்ஸ்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் வந்து புது ஜென்ரேஷன் இது பண்ணுறோம், உங்களோட பர்ஃபார்மன்ஸுக்கு அவுட் ஆஃப் the வேலை உங்களுக்கு நிறைய இது இருக்குது, அதனால் அங்கே எங்கேயா வேலை தேடிங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதம் நோட்டீஸில் நான் வேலையை விட்டு எடுத்துட்டேன்.
ம். ம். என்ன காரணம்னு சொல்லவே இல்லை.
காரணமே சொல்ல.
ஆனா கரெக்டா அந்த ஜெயிலர் படத்துல அந்த அந்த இது பேசுனதுக்கு அப்புறம் நடந்ததுதான்.
அது நடந்த அப்புறம் தான் என்னை வந்து 1 to 1 மீட்டிங்கில் ஒரு 4 மாதம் பேசுனாங்க, 3 மாதம் பேசுனாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அவுட் ஆஃப் the வேலை வந்து இப்போ நம்ம வந்து புரட்டாசி மாதம்னா பெருமாள் சேவிக்கிறோம், ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறோம், டிசம்பர் மாதம்னா திருப்பாவை படிக்கிறோம். இது இந்த இயர்லி ஆக்டிவிட்டியை எந்த ஒரு தனி மனிதனும் நிறுத்த முடியாது. அது வந்து தனி பார்ட் ஆஃப் லைஃப். என்னோடய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி விட்டோ, என்னோடய வேலையை விட்டுட்டோ, என்னோடய தனி மனித டிசிப்ளினை விட்டோ நான் எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. தலைவர் படம்ன்றது எங்களுக்கு வந்து தீபாவளி மாதிரி.
ம்.
ஸோ வருஷம் வருஷம் வர தீபாவளிக்கு பட்டாசு அடிக்காமல் இருக்க முடியுமா? தீபத்துக்கு விளக்கேற்றாமல் இருக்க முடியுமா? அந்த மாதிரி தலைவர் படம் வந்தால் என் தாரக மந்திரத்தையும் என்னோடய எக்ஸ்ப்ரெஷனையும் என்னோடய எமோஷனையும் நான் சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நெஞ்சத்தில் இல்லை, நான் 9 மாதம் குழந்தையாக இருக்கும்போதே பாயும்புலி படத்தை மைண்டில் வச்சுருந்தா தான் போகிறோம் என்னோடய பிறப்பே.
ஆ.
ஸோ அந்த மாதிரி என்னோடய டேட் ஆஃப் பர்த் வந்து 1975.
ஆ.
அப்போ தான் தலைவர் கேட்டை திறக்கிறார் ஊர் ராகங்களில்.
ஆ.
அப்போ எல்லாரோட மனதையும் சேர்த்து திறந்துட்டார். அப்போத்துலேருந்தே என் தாயாக இருக்கட்டும், என் தகப்பனாக இருக்கட்டும், நான் வந்து ஒரு rajini ரசிகன் கிடையாது, rajini பித்தன், rajini பக்தன். நான்லாம் டிக்கெட்லேயே வந்து சினிமா டிக்கெட்லேயே வந்து way to Rajinikanth temple special darshan திருப்பதியில் போடுற மாதிரி டிக்கெட்டில் பிரிண்ட் போட்டு தான் நான் உள்ளே போகிறது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி என் வாழ்க்கை பயணத்தை நான் தொடர்ந்துட்டேன்.
சரி, அப்படி இருக்கும்போது இந்த ஜெயிலருக்கு முன்னாடியே நீங்க நிறைய படத்துல வந்து ரிவ்யூ கொடுத்துருப்பீங்க, நிறைய படத்துக்கு வந்து பேசியிருப்பீங்கல்ல.
ஸோ அதனால் நான் கொடுத்துருக்கேன்.
ஆனா பாபால இருந்தே நீங்க ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கீங்க.
நான் பாபாலேருந்து கொடுத்துட்டுருக்கேன். பாபா படத்துல
அப்படி இருக்காத நெருக்கடி ஜெயிலர் படத்துல ஏன் அந்த இது வந்து இதாகுச்சு?
இல்லை, அது ஊடகங்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நான் வந்து பை பர்த்தே வந்து நீ ஏன் பிள்ளையாரை கும்பிட்ற, நீ ஏன் முருகரை கும்பிட்ற, நீ ஏன் பெருமாளை கும்பிட்றன்னா, நான் கும்பிட்டது பல வருஷமாக பிறந்ததுலேருந்து கும்பிட்டு இருக்கேன். அவரோட வாழ்க்கை வரலாறையும் அவர் பொறுப்பையும், அவர் பிறந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார், அவர் வாழ்க்கையில் என்னென்னலாம் சாதிச்சார், என்னென்ன அவமானம் சந்திச்சார், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி என் வாழ்க்கையை நான் நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
நான் எந்த நேரத்துலையும் கோவம் வந்து மனுஷனை அழிச்சிடும். அன்பு, பண்பு, அடக்கம், தன்னறிவு, இது 3 மட்டும்தான் உன்னை உயர்த்தும்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த தாரக மந்திரத்தில் எனக்கு துரோகம் பண்ணவங்களுக்கும் நான் வந்து நல்லது தான் பண்ணியிருக்கேன் இன்னி வரைக்கும். அதனால தான் திருக்குறள் அந்த குறளை மாற்றினேன், தன்னெஞ்சு இது போயிருக்குன்னு பொய்த்த பின் rajini தன்னை சுடும்.
ம்.
திருக்குறள்லேயே வந்து நாங்கள் மாற்றினோம். அகர முதல் எழுத்தெல்லாம் rajini பகவான் முதற்ற உலகம், ஆதி பகவானை எடுத்துட்டு rajini பகவானை போட்டோம். அப்படியே வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ அதுலேருந்து என்னால் வெளில வரவே முடியாது.
ஆனா நான் என்ன நான் உங்களை பத்தி தான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க திருப்பி தலைவரை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை இல்லை, தலைவர் வாழ்க்கையில் 30 வயசுக்கு முன்னாடி 20 வயசில் இருக்கும்போது அவரோட பிறப்பில் இருக்கும்போது என்னென்னலாம் அவர் வாழ்க்கையில் வந்து மெயின்டைன் பண்ணாரோ அதை மெயின்டைன் பண்ணி அப்படியே அவர் சொல்லிக் கொடுத்த அந்த அட்வைஸும் அவர் வாழ்க்கையை எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், கணவன் மனைவிட்ட எப்படி இருக்கணும், தாய் தந்தைகிட்ட எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு.
நான் அதுதான்.
அது பிரகாரம் என்னோட டிசிப்ளினில் ஃப்ரம் ஏலேருந்து இசட்லேருந்து இன்னும் இந்த நிமிஷம் எனக்கு 50 டிசம்பர் வந்தால் முடியுது. அது வரைக்குமே நான் வாழ்க்கையை வந்து தலைவரை பார்த்து தான் என் வாழ்க்கையை நான் ஓட்டின்னு இருக்கேன்.
சரி, அப்படி இருக்கும்போது ஒரே கம்பெனில 22 வருஷம்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு ஊதியம்ன்றது எல்லாமே வந்து ஒரு லெவலுக்கு வந்து செட் ஆயிருக்கும். ஒரு லெவல்ல போய் உட்காந்துருப்பீங்க.
எல்லாம் செட் ஆகி கம்பெனியும் என்னை நல்லா பார்த்துக்கிச்சு.
ஒரு ஹைல போகும்போது ஒரே நிமிஷத்துல டக்குன்னு சரிஞ்சு கீழே விழுகும்போது அதை உங்களை சுத்தி இருக்கவங்க ஃபேமிலினா ஃபினான்சியலா ஸ்டேபிள் இருக்கணும், அதுக்கு அடுத்து நமக்கு செலவு இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா வீட்டில் ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ நம்ம ஃபேமிலி சர்க்கிளையும் பார்க்கணுன்றப்போ அது கொஞ்சம் நெருக்கடியா இருக்கலாம் அந்த டைம்ல.
நான் கொஞ்சம் பார்ட் டைம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் என் பிரதர் ஒரு இடம் ரெக்வஸ்ட் பண்ணார். அதில் வந்து இந்த விஐபி தர்ஷனுக்கு போகிறது, பிரசாதம் வாங்கி கொடுக்குறது, கோவிலுக்கு வந்து அக்காமடேஷன், அந்த room accommodation, Tirupati Darshan, pickup drop, இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து மூச்சு நின்று போனால் தான் ஒருத்தனுக்கு உயிர் போகும். இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும், மழை மாதிரி கஷ்டம் வந்தாலும் பனி மாதிரி விலகும்னு தலைவர் ஒரு படத்தில் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வந்து அதை பார்த்து தோண்டு விடாத, நீ ஊந்தா கூட எழுந்து ஓடு, 4 ஓட்டி விழுவு, 400 ஓட்டி விழு, 401 ஓட்டி ஜெயிப்பேன். இந்த மாதிரி என் வாழ்க்கையை நான் என்ன பண்ணுறேன், நான் மற்றவங்களுக்கு வந்து பி ஃபார் பாசிட்டிவ் இல்லை பி ஃபார் படிக்காதவன்னு எல்லாரும் பி ஃபார் பாசிட்டிவ்னுவாங்க. A for Annaivalayam, B for Baba, C for Chandramukhi, இப்படி தான் நான் எல்கேஜிலே படித்தேன். ஸோ அந்த இதுலேயே லைஃப் ஸ்டைல்லேயே என் வாழ்க்கையை தொடர்ந்துடுறேன். எனக்கு துரோகம் பண்ணவங்களாலும் சரி, என்னை திட்டினவங்களாலும் சரி, என்னை வந்து அவமதித்தவங்களாக இருந்தாலும் சரி, இவன் வந்து நான் இவ்வளோ இது பண்ணுறான்னு யாராக இருந்தாலும் சரி, நீ உன் கடமையை செய், பலன் எதிர்பார்க்காதுன்னு தலைவர் சொல்லிட்டார். பாம்பை கண்டால் படை நடுங்கும், பாபாவை கண்டால் பாம்பே நடுங்கும்.
சரி, இவ்வளோ பாபா பாபான்னு அதிகமா பேசுறீங்க.
இந்த மாதிரியான ஒரு
ஆனா பாபா டைம்ல வந்துட்டு rajini வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது, நிறைய வந்து ஃபேஸ் பண்றாரு. அடுத்து ஒரு 2.5 வருஷத்துக்கிட்ட வந்து படமே இல்லை. அதுக்கப்புறம் தான் சந்திரமுகி வருது. சந்திரமுகி வந்து ஒரு வருஷம் பிளாக் பஸ்டர் ஆகுது. அந்த பாபா டைம்ல rajini நிறைய விமர்சனங்கள் வந்து சந்திச்சாரு. நிறைய அவரோட ப்ரொடக்ஷனு எல்லாமே அவர் போட்டு எடுக்கப்பட்ட ஒரு படம், நிறைய விமர்சனம். அந்த டைம்ல நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அந்த டைமில் கூட நான் பாபாவில் பேட்டி கொடுத்ததுக்கு என்னை தேடி காவல் நிலையத்துலேருந்து ஆள் வந்தாங்க. அது சம்மந்தப்பட்ட தான் இதான் இந்த மாதிரி பேசுகிற.
எதுக்கு?
ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு பிரமுகரோட எதிர்ப்பு கொஞ்சம் வலுப்பாக இருந்தது அந்த படத்தில்.
ஆ ஆ
இது எல்லாருக்கும் தெரியும், பேரெல்லாம் யூஸ் பண்ண விரும்பல. எதிர்ப்பு பயங்கர இதுவாக இருந்தது. அப்போ என்னோட ரொம்ப நீண்ட கால அரசியல் என்னோட வெல்விஷர் ஒருத்தர் மாதவர மூர்த்தின்னு இருக்கார், அவர்கிட்ட சொல்லி அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனவரினா பொங்கல் கும்பிட்றோம், ரைட்டுங்களா? டிசம்பர்னா திருப்பாவை, புரட்டாசி மாதம், ஆடி மாதம்ல இனிமேல் கூலி மாதம்ங்க பணம் வரும்போது.
ம். ஆ.
அந்த மாதிரி வருஷத்தில் 12 மாதத்தில் எந்தெந்த ஃபங்க்ஷன் நம்ம என்ன விதமான கஷ்டமாக இருந்தாலும் அதை கொண்டாடுறதையோ அதை செலிப்ரேட் பண்ணுறதையோ நம்ம நிறுத்தலையே.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும், வேலையே போனாலும் சரி, வாழ்க்கை இது வந்தாலும் மற்றவங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்கோம்.
ஆ.
என்ன வேலையை விட்டு ஏற்றவங்கன்னா அதை வந்து பெருமையாக நினச்சிருக்கலாம். நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை. இந்த மடம் இல்லைன்னா சந்த மடங்க. என்ன சொல்றீங்க?
ஆனா அது இப்போ உங்களுக்கு வந்து நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க, ஒரு ஸ்டேபிளா வந்து உங்களை வந்து ஃபீல் பண்ண வைக்குது.
கூரை மேலே சோத்த போட்டு 1000 காக்கா.
ஆனா உங்க ஃபேமிலியா இருக்கட்டும், உங்களை சுத்தி இருக்கவங்க அவங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி இதா இருக்கும்ல.
மனதளவில் பயங்கரமாக ஃபீல் பண்ணாங்க, மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அவங்களாம் என்ன? ஆ.
அப்போ நான் சொன்னேன், 2 கை 2 கால் போனால் கூட அந்த காலி போயிடுச்சு பையன் சார். தலைவர் சொன்ன அதே டைலாக்.
சரி, உங்க வீட்டுல என்னென்ன சொல்லுவாங்க? ஏன்னா ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டா டக்குன்னு தலைவர் ஸ்டைல் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு வந்துடுறீங்க. ஃபேமிலியில நீங்க இந்த மாதிரி பேசும்போது அவங்க அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்க?
அதாவது பாருங்க, இந்திய திரையுலகமாக இருக்கட்டும், உலக திரையுலகமாக இருக்கட்டும், வேறு எந்த நடிகரை ஃபாலோ பண்ணாலும் வீட்டில் இருக்கவங்க அவன் என்ன பண்ணிட்டான் உனக்கு, இவன் என்ன பண்ணிட்டான், அவன் என்ன பண்ணிட்டான், தலைவரை பற்றி சொல்லும்போது மட்டும். அதனால சொன்னேன், நவம்பர் டிசம்பர் தமிழ்நாட்டில் தலைவர் தான், திருச்செந்தூரில் முருகர், தமிழ்நாட்டில் ஜெயிலர், அந்த படத்துலேயே சொன்னவன் தான். அதனால் தலைவர் வந்து ஒரு மனித கடவுளாக தான் நான் பார்க்குறேன். அவர் வந்து அவர் எப்படி வாழணும், உன் வாழ்க்கையில் என்னென்ன நேரத்தில் துன்பம் வந்தாலும் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ற அந்த தைரியத்தை, மனதைரியத்தை, உடல் வலிமை இருக்கோ இல்லையோ மனதைரியம் தான் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு சொல்லியிருக்காரு. என் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தலைவரை பார்த்து தான் நடக்கிறேன், தலைவரை பார்த்து தான் கணவன் மனைவி வாழ்க்கை, தலைவரை பார்த்து தான் குடும்ப பாசம், தலைவரை பார்த்து தான் தாய் தந்தை. அதனால தான் எங்கள் அம்மா கிட்டே சொன்னேன் நான், மாதா பிதா குரு தெய்வம் இல்லை, மாதா பிதா அம்மா அப்பாவுக்கு அப்புறம் 3வது சூப்பர் ஸ்டார், அதுக்கப்புறம் தான் தெய்வம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சொன்னால் கூட என் கண்ணு கலங்கிடும். ஆப்ரேஷன் போகும்போது கூட நீ நிறைய எஃபர்ட் போட்ட, சர்ஜரி உள்ளே போகிறாங்க, சிடி அப்டமன் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க, தலைவர் படத்தை பார்த்துட்டு வந்து என்னை பாரு. நான் எந்த தாய் சொல்லுவாங்க மகனுக்கு?
ஆ.
ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுங்க, ஆபத்து வரும்போது தான் நம்ம மூளையே சிந்திக்கணும்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்ம மூளையை யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி அந்த கஷ்டத்தில் கூட நீ எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்க, போய் தலைவரை பார்த்துட்டு வா, அந்த வைபிலே நான் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே நடந்ததுங்க.
ம்.
அன்றைக்கி படம் பார்த்துட்டு வரேன், மத்தியானம் வந்து ஐசியூவில் வச்சாங்க. ஒரு 3 hours 4 hours எல்லாம் கண்ணு தரனாங்க, கண்ணுலேருந்து கண்ணு வருது. அவங்க காதில் கூட கூலி நம்பர் 5821 சொன்னாங்க.
என்னென்ன?
கூலி நம்பர் 5821 தலைவர் அந்த காதில் போய் சொன்னேங்க.
ஆ.
அதெல்லாம் வந்து நான் ஃபீல் பண்ணாத, நான் விளையாட்டுக்கெலாம் இல்லை, நான் அதை வந்து உணர்றேன்.
ம்.
அவரே வந்து வாழ்க்கையில் நம்ம சந்தித்த அவமானங்களோ, நம்ம சந்தித்த ஃபினான்ஸு கஷ்டமோ, நம்ம சந்தித்த பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டுறது, பையனுக்கு ஃபீஸ் கட்டுறது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ், வீக்லி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்க நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டம் வரும்போது இவ்வளோ ஹர்ட்டாக இருக்க அந்த ஆள் வந்து எவ்வளோ பெரிய இமயமலை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இமயமலைக்கு போகிறதே, இமயமலை வந்து கூப்பிடுது, என்னோட வசந்துட்டி அப்பான்னு கீழே இறங்கிச்சு.
ம்.
ஸோ அதை பார்த்தேன் நான். அப்படியே இப்போ சொல்லும்போதே முடியல ஏந்துருது எனக்கு. அந்த மாதிரியான ஒரு ஷிவரிங் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு மனிதனை வந்து தீங்கு செஞ்சவங்களுக்கு நன்மை செஞ்ச மனிதன் உலகத்தில் திருவள்ளுவர் சொன்ன எல்லா குறளையுமே அவர் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணினே வராங்க. அந்த குறளுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கை நடைமுறை நடத்திட்டு வர்றாரு. அந்த கிரேஸு, அந்த வைப்பு, அந்த பாசிட்டிவ் வந்து இது வரைக்கும் உலகத்தில் எந்த மனிதனை பார்த்தும் எனக்கு வரல. அதனால தான் பேட்டை படத்துலேயே சொன்னேன், சைடில் வந்து கோவம் சவுண்டு கேட்குது, என்னடா பார்த்தா ப்ரூஸ்லி ஆவியா வந்து படம் பார்க்குறாரு.
ஆ.
பேட்டையில் ஏன்னா லிங்க் சாக் சுற்றினார்ல, அவர் கூட ஸ்லோவாக தான் சுற்றிருப்பார். தலைவர் லிங்க் சாக்கை சுற்றினே இருக்கிறாங்க. அட் அ டைமில் இந்த 75 வயசில் 300 ஓட்டி சுற்றுற லிங்க் சாக் சுற்றுற இந்தியாவில் யாருங்க இருக்காங்க? உலகத்தில் நீங்கள் ஹாலிவுட்டாக இருக்கட்டும், கோலிவுட்டாக இருக்கட்டும், பாலிவுட்டாக இருக்கட்டும், அவன் அவன் இன்றைக்கி திரையுலகத்தில் ஒரு ஸ்டேட்டஸில் வந்துட்டாங்கன்னா அவன் பிரேஸ்லெட் போட்டுக்கிறதும், பவுன்சர்ஸ் வச்சுக்கிறதும், BMW luxurious car வச்சுக்கிறது, அந்த மாதிரி அந்த ஆள் இன்றைக்கும் வந்து 5821 ஒரு அம்பாசிடர் காரில் அசால்ட்டாக வந்துட்டு போகிறாங்க.
சரி, இப்போ உங்க வீட்டுல எல்லாருமே வந்து rajini fan தானா? இல்ல நீ அது இப்போ அவங்க கூட வந்து 5 பேர் இருக்காங்கல்ல, அண்ணன் அக்கா எல்லாம்.
நாங்கள் பேசிக்கலி வந்து ஐயங்கார்.
ஆ.
பெருமாளை கும்பிடாதவங்க எங்கள் வீட்டில் இருக்க முடியுமா?
ம்.
அதுக்கு என்ன கொஸ்டின்ஸ்? எல்கேஜி படிக்காத குழந்தை இருக்குமா?
ம்.
என்ன சொல்கிறீங்க? ஸ்வீட் இல்லாத அடையார் ஆனந்த பவன் இருக்குமா? புடவை இல்லாத சென்னை போத்தி சில்க்ஸ் இருக்குமா? மளிகை சாமான் இல்லாமல் சரவணா ஸ்டோர் இருக்குமா? இதுக்கெல்லாம் என்ன பதிலுங்க? அந்த மாதிரி தான் தலைவர் பிடிக்காதவங்க யாருங்க தமிழ்நாட்டில்?
அப்போ உங்க வீட்டுல எல்லாருமே rajini fan தானா?
பிடிக்காதுன்னு கண் இல்லாத குருடன் கூட தொட்டு பார்த்து தடவி பார்த்து ஃபீல் உணர்ற ஒரே ஆள் வந்து தலைவர் மட்டும்தான். குருடன் கூட தொட்டு பார்த்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த வைப்பு வந்து அடி வயிற்றுலேருந்து தானாக வருங்க.
சரி, அதே மாதிரி இப்போ நீங்க எல்லா படம் முடிஞ்சு வரும்போது ஒரு பைட் மாதிரி கொடுக்குறீங்களே, இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறீங்களா, அதுல வந்துட்டு நாங்க வந்து மந்திரமே வந்து rajini பேர் தான் சொல்லி வந்து செய்வோம்.
ஆமாம், இப்போ கூட லாஸ்ட் வாரம் கூட ஒரு 1 மந்த் பேக் அந்த ஆணி ஆவட்டம்னு சொல்லிட்டு ஐயங்காரில் ஒரு ஃபங்க்ஷன் பூணல் மாத்திரம், அதில் வந்து அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, திருவிக்ரம நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷ நமக, பத்மநாய நமகன்னு 9 மந்திரம் சொல்லுவோம். நான் சொல்கிறது பேட்டையாய நமக, அண்ணாமலைய நமக, வீராய நமக, ராஜாதி ராஜா நமக, குப்பத்து ராஜா, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜான்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை அப்படி விட்டாங்க. பட்டுன்னு சூரிய பகவான் கீழே இறங்குறாருங்க.
அங்க இருக்கவங்க என்ன சொன்னாங்க?
இந்த வைப் யார் என்ன சொல்லி எல்லாரும் அதே மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் இப்போ சிஸ்டமில் கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் we போட்டால் எப்படி கமெண்ட் பண்ணுது, அந்த மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு எல்லாருமே அதே சொல்ல ஆரம்பிச்சாங்க. பிடிக்காத விஷயம் தான் ஒருத்தருக்கு லேட்டாக பிக்கப் ஆகும். பிடிச்ச விஷயம் வாயில் வந்தோன்னே அவங்கள அறியாமல் எச்சைக்கு அப்புறம் ஒரே வார்த்தை சூப்பர் ஸ்டார் தான்.
ம்.
நாக்கில் 3 விஷயம் இருக்கும், பல்லு, நாக்கு, எச்சை. நாலாவது சூப்பர் ஸ்டார் தான் வந்தது.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க பேசின வீடியோஸ் ஃபுல்லாமே நாங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அந்த போஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அதுக்கு கீழே ஒரு சில பிராமின்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து பிராமின்ஸோட மந்திரத்தை வந்து மாத்தி இது பண்றாரு, இவர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல.
இந்த பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது அவங்கெல்லாம் வந்து 1950s பிறந்தவங்க.
இல்ல அதான் பிராமின்ஸ்னு ஒரு நடைமுறை இருக்கு, அது அதோட வார்த்தைகளா மாத்துறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு.
கேளுங்க, தலைவர் இல்லை அதுதான் மாத்துறாரு. தலைவர் வந்து 1975 தான் திரையுலகத்துக்கு வந்தார், அபூர்வங்களுக்கு முதல் படத்தில். 1950s பிறந்தவங்களுக்கு அதுக்கு பின்னாடி வந்த வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி நிறைய பேருக்கு பொலிட்டிக்கல் இஷ்யூலேயே எந்தெந்த கட்சி எப்படி உதயமாச்சுன்ற வரலாறு தெரியாது. இன்றைக்கி கரண்ட்டில் என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அதை தான் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வயசானவங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள், 80க்கு முன்னா இருக்கட்டும், 50க்கு பின்னா இருக்கட்டும், 30க்கு முன்னா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட என்னப்பா இப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லலைங்க. இன்றைக்கும் ஃபீனிக்ஸ் மாலாக இருக்கட்டும், சத்தியமாக இருக்கட்டும், சாந்தமாக இருக்கட்டும், சங்கமாக இருக்கட்டும், தேவியாக இருக்கட்டும், ரோகிணியாக இருக்கட்டும், சண்முகாவாக இருக்கட்டும், பாண்டியனாக இருக்கட்டும், மகாராணியாக இருக்கட்டும், 80 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் நடக்க முடியாத கேன்சர் பேஷண்ட் கூட நாடினு ஒரு கூலி டிக்கெட் போடுன்றாங்க.
ம்.
கையை அப்படி வச்சுட்டு ஒரு கூலி டிக்கெட் போடுன்றாங்க. அதனால தான் பிறக்கிற குழந்தை இனிமேல் எல்லா ஹாஸ்பிட்டலையும் கோவா கோவான்னு கத்தாது, கூலி கூலின்னு கத்துவாங்க. எங்களுக்கு போயஸ் கார்டன் தான் திருப்பதி.
அங்கே தான் எங்களுக்கு பெருமாள், அங்கே தான் வைகுண்ட ஏகாதசி. ஒரு ஒரு டிசம்பர் 12க்கு அங்கே தான் விடிய காத்தால போய் நிற்போம் நாங்கள்.
எல்லா டிசம்பர் 12ஆம் தேதி போயிருவீங்களா?
எல்லா 12த்தும் போயிடுவோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கேன்.
ஆ. ஆ.
நிறைய வாட்டி மண்சோறு சாப்பிட்ருக்கேன். அவர் உடல்நிலை சரியில்லை, ஃபாஸ்டிங் இன்னி வரைக்கும் தலைவருக்காக இருக்கேன்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் வந்து யாருக்கு? ஆ.
ஆமாம், வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு பொழுது இல்லையா, அமாவாசைக்கு ஒரு பொழுது இல்லையா, அந்த மாதிரி தலைவருக்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கேன்.
ஆ. சரி, இது வரைக்கும் எத்தனை தடவை தலைவரை பார்த்துருக்கீங்க நீங்க நேர்ல?
நான் இது வரைக்கும் 5 தடவை பார்த்துருக்கேன்.
ஆ. பேசியிருக்கீங்களா என்னைக்காச்சும்?
உண்ணாவிரதம் திருவல்லிக்கேணியில் இருந்தார், அப்போ வந்திருக்கேன்.
ஆ. சரி, இப்போ நீங்க வெளியெல்லாம் போகும்போது மற்ற ரசிகர்கள் யாராச்சும் உங்களை வம்பிழுக்கிறதோ இல்லை கிண்டல் பண்றதோ அந்த மாதிரி நடந்திருக்கானே?
அவனும் எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா, தலைவரை பார்த்து நான் கொடுத்த பேட்டிக்காக தலைவா அப்படின்ட்டு இப்படி தான் காட்டுறான்.
ஆ.
அது விஜய் ரசிகராக இருக்கட்டும், அஜித் ரசிகராக இருக்கட்டும், நிறைய பேர் இப்போ கூட ஆக்டர் சீமன் ஒருத்தர் அவர் கூட பார்த்தாரு, தலைவரே அப்படின்னாரு.
ம். ம்.
அவர் வந்து பணத்தில் ரொம்ப பெரிய ஆள், சீமன் நடிகர் சீமன் காரில் போனார். தலைவரே வேறு லெவலில் இன்டர்வியூ தலைவர் அப்படின்னு.
ம்.
இது தலைவர் கொடுத்த இன்டர்வியூ இல்லை, தலைவர் கொடுத்த உபன்யாசம், தலைவர் கொடுத்த பிரசங்கம், தலைவர் கொடுத்த கச்சேரி.
ம்.
இந்த கச்சேரி போயஸ் கார்டனில் போய் தலைவர் காதில் ஓடணும், தலைவர் என்னை பார்க்கணும், என்னை கூப்பிடணும்.
ம்.
அந்த உருவத்தை உச்சங்காலேருந்து உச்சங்கால வரைக்கும் இவ்வளோ பக்கத்தில் நின்று பார்க்குற தரிசனத்துக்காக தான் அந்த உடம்புல உசுறு ஊட்டினது.
அந்த ஆசை உங்களுக்கு என்ன இருக்கு? அந்த தலைவர்கிட்ட ஒரு தடவை நம்ம நேரில் பார்த்து பேசி.
சலிக்காதுங்க.
ஆ.
எப்படிங்க மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு தான். தட்டு ஃபுல்லாயிடுச்சு, வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா போதும். தலைவரை பார்க்க பார்க்க அப்படியே ஏறிண்டே இருக்குதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு 420 என்னமோ அப்படியே மெயின்டைன் ஆகி வந்து ஃபர்ஸ்ட் ரோ பார்த்துட்டு வெளில வர 120 ஆயிடுச்சு.
என்னன்னு சொல்றீங்க?
சயின்டிஃபிக்காக மெடிசன் இல்லாத ஒரு விஷயத்தை தலைவர் பண்ணிட்டாருங்க. உடனே போய் ஒரு அப்போலோ மெடிக்கல் ஷாப்பில் போய் அந்த இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட் எடுத்தேன், 120 வந்து நிற்கிது.
இது கூலி பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா?
ஆமாம், இந்த 50 வயசில் வந்து எனக்கு 400 சுகர் இருக்கும்போது இவ்வளோ எனர்ஜி எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ.
நான் சாப்பிட்ற சாப்பாட்லையோ, நான் சாப்பிட்ற இட்லிலையோ, நான் சாப்பிட்ற வந்து சாம்பார்லையோ, ரசத்துலையோ, பொரியல்லையோ இல்லை. அவரை பார்க்குறேன் பாருங்க அந்த ஒரு நிமிஷம், அவ்வளோதான்.
சரி, அதே மாதிரி இப்போ வர நடிகர்கள் இல்ல இதுக்கப்புறம் இருக்க நடிகர்கள் எல்லாமே அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன் ஸ்டைல இருந்தே பேச ஆரம்பிக்கிறாங்க.
அது எப்படிங்க?
அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. அதாவது நடுவுல நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு, ஒருவேளை இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரா இருப்பாரோ.
சரி, அதுக்கு தான் பதில் சொல்லிட்டேனுங்க. தமிழ்நாட்டில் இன்னொரு திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் இருக்கா, இன்னொரு திருப்பதி இருக்கா, இன்னொரு திருச்செந்தூர் இருக்கா, இன்னொரு பழனி இருக்கா? அவரை தரந்தாழ்ந்த விமர்சனம் பண்ணவங்களுக்கும் அந்த குழந்தைலாம் என் வீட்டில் வந்து ராஜா சின்ன ரோஜா படம் போது என் கூட அவங்க அப்பா வந்து கேட்டு 2-3 படம் ஷூட்டிங் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்கிற எந்த ட்ரெண்டிங்காக இருந்தாலும் சரி, எங்க ட்ரெண்டிங்கிற வார்த்தையை டி ஃபார் டைகர் தான். நான் ஃபார் வந்து டி ஃபார் சூப்பர் ஸ்டார்னு தான் நான் வந்து பதிவு பண்ணுறது. இனிமேல் நியூ இயர் கிடையாது, சூப்பர் ஸ்டார். ஜனவரி அப்படி தான். பொங்கல் இனிமேல் கிடையாது, ரஜினிகல்.
ரஜினிகள்
ஆமாம், பொங்கலே கொண்டாட முடியாது இனிமேல்.
எனக்காக இந்த நீங்க தியேட்டர்ல ரிவ்யூ கொடுக்கும்போது வரிசையா அடுக்கு மொழியில அப்படியே ஒரு சில விஷயங்கள் தலைவரை பத்தி பேசுவீங்க, அந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க பேசி காட்டணும் ஆசைப்படுறேன்.
ஏழைகளின் எதிர்காலம் வருங்கால விடிவெள்ளி, தமிழகத்தின் தங்கமகன். கருணாகத்தை கொஞ்சாதே, சூப்பர் ஸ்டாரை முண்டாதே. சூரியனுக்கு சென்றவர்களே சூப்பர் ஸ்டாரை வென்றவரில்லை. காற்றை கையில் பிடிக்க முடியுமா? என் தலைவனை வெல்ல முடியுமா? நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? சூப்பர் ஸ்டாரை வெல்ல முடியுமா?
பாம்பை கண்டால் படை நடக்கும், பாபாவை கண்டால் பாம்பை நடக்கும். தனி மனித இராணுவமே இந்தியாவின் அடையாளமே. இந்தியாவின் அடையாளம் 3: தேசிய கொடி, கோபுர சிம்பிள், போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாம்ப்பு. 5வது சூப்பர் ஸ்டார் தான். அது யாரும் கிடையாது.
சரி, இந்த ஆஸ்கர் அவார்டு ட்ரம்ப் அது இதுன்னு சொல்லிலாம் பேசுறீங்களே, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிறைய ட்ரோல் ஆகுது, நிறைய விமர்சனங்களை வந்து சந்திக்குது. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பார்த்தது உண்டா சுவாமி சமூக வலைதளங்கள்ல?
நான் எனக்கு நிறைய பேர் வந்து ட்விட்டரில் இந்த ப்ளூ சட்டை மாறேன் அப்படிலாம் அவங்கெல்லாம் போட்டாங்க.
ஆ, என்னன்னு?
நான் இது மாதிரி வந்து எல்லாம் அறிவு இருக்கா, நீ எல்லாம் இது மாதிரி பேசுறிய அப்படின்னா என் ஃபோட்டோ போட்டு என்னோடய ரிவ்யூ போட்டு போட்டார்.
ம், உங்க வீடியோ போட்டேவா? ஆ,
நான் அதான் சொல்கிறேன், இன்னா செய்தார் ஒருத்தர் அவர் நான் யாரையுமே உன்னை திட்டினவங்க கூட நீ திட்டாதுன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. நான் ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணேன்னு வச்சுங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாமே நெட்டில் இருக்காங்க, பிச்சு மேய்ஞ்சி தூக்கி குப்பையாக போட்டுருவாங்க.
ம்,
அது 2 செகண்ட் வேலை. அதனால தான் தலைவர் ராஜாதிராஜில் சொல்லுவார், என்னை அடிக்க வந்து 3 ஸ்கூல் பசங்க, ஒரு மொட்டை, ஒரு மீசை, அதுக்கு ஒரு தலைவன் கூப்பிட்றா அவன் தலைவன் சொல்லிட்டு ஒரு ரூபாய் மின்ட்டு கரிம்பீடி பார்த்து வச்சு அப்படி தட்டி விட்டாருன்னு வச்சுங்களேன், 5 பேரும் செதுறி போயிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளை விமர்சனம் பண்ணலாம், நம்ம காலத்தை ஒதுக்கணும்னு வச்சுங்களேன். நம்ம நேரம் இல்லைங்க. நம்ம வாழ போகிறது குறுகிய காலம். எல்லாரும் ஒரு நாளைக்கு சாக போகிறோம். வாழறதுக்குள்ளே நம்ம பிறக்கும்போது 2 பேர் நம்மளை கொண்டு வந்தாங்க அப்பா அம்மா. போகும்போது 4 பேர் கொண்டு போகிறாங்க. ஃபுல்லாக நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், எனக்கு நல்லது நடக்கும், என்ன சார்ந்தவங்களுக்கும் நல்லது நடக்கும்னு இப்படி கை காட்டினார். அந்த மாதிரியான ஸ்பீச்செல்லாம் கேட்டு கேட்டு திருவள்ளூரே ஆவியாக வந்துட்டார் இன்னைக்கு. அவர் அன்றைக்கி வந்து தான் கூலி படத்துக்கு முன்னால் வந்து அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் தப்பாக எழுதிட்டோம்பா, rajini பகவான் முதற்றே உலகுன்னு எழுதும் என்கிட்ட சொல்லிட்டு போகிறார்.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாரா?
நான் உடனே அதை பதிவு போட்டேன், என்னோடய ட்விட்டரில் போட்டேன், கற்க கசட நிற்க அதற்கு பின் rajini அதற்கு தகன்னு போட்டேன்.
ஆ,
இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான்.
சரி, அப்படி இருக்கும்போது தலைவர் வந்துட்டு அரசியலுக்குள்ள வரப்போறான்ற ஒரு செய்தி உங்களுக்கு வந்துச்சுல, முதல்ல வந்து கண்டிப்பா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ஒரு மேடையில எல்லாரும் முன்னாடி பேசுறாரு. அப்போ எப்படி இருந்துச்சு? அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லும் போது அந்த ஒரு தருணம்ன்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நாங்கள் அவரை லவ் பண்ணுறதே வந்து அவர் எந்த துறையில் வந்து எங்களுக்கு சம்பாதிச்சு கொடுப்பாரு, எந்த துறையில் வந்து எங்களோட ஃபினான்ஸ் பொசிஷன் ஏற்றுவார், எங்களை எந்த துறையில் வந்து இது பண்ணுவாருன்னெலாம் கிடையாது. நாட்டை காப்பாற்றணும், நல்லாட்சி நடத்தணும், நலத்திட்டங்கள் எடுத்துன்னு வரணும், மக்களை காப்பாற்றணும். 3 ஆப்ஷன் தான். மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற இல்லாத மாதிரி இல்லைன்னா கூட ஒரு 60% பண்ணணும் தான். ஆனால் இன்றைக்கி எல்லா துறையிலையும் தான் கமிஷன் கரப்ஷன் எல்லாமே ஆயிடுச்சுங்க. சாதாரண ஒரு ரிப்பன் பில்டிங்கில் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணிங்கன்னா அங்கேயே உட்காந்துருக்கணும். ஒரு 100 ரூபா தட்டினீங்கன்னா பட்டுன்னு 10 நிமிஷத்தில் பிரிண்ட் அவுட் வெளில வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், தூய்மை பணியாளராக இருக்கட்டும், அப்ரூவ்டாக இருக்கட்டும், டிடிசிபி அப்ரூவ்டு, பட்டா கிட்டா, கவர்மெண்ட் ரெகக்னேஷனு, குடிசை மாற்றி வரும், டிஎன்பிஎஸ்சி போர்டு, எந்த போர்டில் போனாலுமே அமௌண்ட்டு தட்டினா தான் வேலை நடக்குது. ஸோ அவரை நம்பி வந்தவங்க இந்த மாதிரி கரப்ஷனாக இருக்கிறதுக்கு நான் வரல, நான் புது ஆட்சி தரணும். என் கூட சம்பாதிக்கிறவங்களோ BMW காரில் போகிறவங்களோ என் கூட வராதிங்க அரசியல் பண்ணுறதுக்கு. என் கூட இருந்தால் மக்களுக்காக வந்து மக்களுக்காக உயிர் விடுற மாதிரி இருந்தால் என் கூட வாங்கன்னு. அந்த நேரத்தில் உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது அவருக்கு. மருத்துவ ஆலோசனைப்படியும் குடும்பத்தோட இதுப்படியும் அவர் பார்த்தாரு. நான் வந்து என்ன ஸ்கீம் ஒன்றா மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து போடலாம், ஃபிசிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க தான் பண்ணணும்.
ஸோ அப்போ தானே சக்ஸஸ் பண்ண முடியும். நீ ஒரு ஜீவோ போட்டாலோ நீ இதுவோ போட்டாலோ அந்த லூப் கோல் உள்ள பூந்து அதை பைபாஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கும் இருக்காங்க, எல்லா துறையிலுமே இருக்காங்க, இன்க்ளூடிங் உங்கள் மீடியா துறை முதல் கொண்டு எதை ட்ரெண்டிங் பண்ணோம், எதை பேக்கப் பண்ணோம், எதை போட்டால் வைப் ஆகும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லா துறையிலுமே தெரியும். அதனால் அவர் அரசியலுக்கு வந்துட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல நடந்து நினைச்சுக்க, அவர் வந்து அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, இந்த மாவட்டத்தில் இப்படி ஆயிடுச்சு அந்த மாவட்டத்தில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து ஊடகங்களே வந்து பிரதிபலிக்கும். இது இல்லாமல் நிறைய எதிரிகள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அந்த எதிரிங்களே நீங்கள் நேஷனல் அந்த பாடினா எழுதி நிற்பாங்க. மூணாவது சூப்பர் ஸ்டார் வந்து அப்படி எழுந்து நிற்கிறாங்க. தேசிய கீதம் பாடினா எழுந்து நிற்பாங்க, அடுத்தது சூப்பர் ஸ்டார் வந்து எழுந்து நிற்பாங்க. அந்த சபை வந்து பார்லிமெண்ட் சபையாக இருக்கட்டும், அவருக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுக்கும்போதும் பாருங்க, அந்த மரியாதை தானாக தெரியுது. அதனால தான் பாபா
ஆனா அப்படி இருக்கும்போது அரசியலுக்கு வந்திருக்கலாம்ல. ஏன்னா நிறைய கரப்ஷன் நடக்குதுன்றதை நம்மளும் பாக்குறோம். அவர் வந்தா சரி ஆயிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு.
அதுதான் சொல்கிறேன், என் ரசிகர்களை நான் பலியாக்க விரும்பலை. இது உள்ளே போனீங்கன்னா நிறைய எதிர்ப்புகளையும் வலுப்புகளையும் இழப்புகளையும் சேதாரத்தையும் பண இழப்பையும் சந்திக்க நேரிடும். என்னை நம்பி இவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இவ்வளோ பேர் தூங்காமல் தூங்காமல் மாவட்டம் வாரியாக சூறாவளி சுற்றுப்பயணம் போகணும். அந்த நேரத்துலலாம் எல்லாரும் உடல்நிலையும் கரெக்டாக இருக்குமா? அந்த எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா? அதுக்கு இங்கே பேக்ரவுண்டு மக்கள் இருக்காங்களா? எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
ஏன்னா ஒரு பக்கம் இப்போ வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, மாநாடெல்லாம் நடத்துறாரு, அவ்வளோ மக்கள் கூட்டம், அவ்வளோ ரசிகர்கள் சப்போர்ட் இருக்கு, அவ்வளோ ரசிகர்கள் கூட்டம் வருது, 10 லட்சம் மக்கள் கிட்ட வராங்க. விஜய் அவர்கள் வந்து மொத்த சினிமா துறையுமே விட்டுட்டு அரசியலுக்குள்ள வரேன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து உள்ள வராரு. இது அப்போ rajini பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நிறைய மாற்றங்கள் வந்திருக்குமேன்ற ஒரு கேள்வி வந்து வருது.
அவர் மூப்பனார் இருந்த காலத்திலே முதலமைச்சருங்க.
இல்ல அதான்
மூப்பனார் சைக்கிள் சின்னம் தோணுவரே அவர் தான்.
இந்த ஒரு முன்னெடுப்பை அப்போவே rajini அவர்கள் எடுத்திருந்தாருன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்குமே. இந்த ரசிகர்களோட rajiniக்கு அப்போ இருந்த ரசிகர்கள் வந்து அதிகம் அதிக கூட்டம் இருந்துச்சு. அதை வந்து ஏன் அப்போ அவர் வந்து எடுக்கிறதுக்கு வந்து தயங்கிட்டாருன்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பக்கம் வந்துட்டே இருந்துச்சு.
அதுதான் இப்போது நான் வந்து இந்து பெருமாளை கும்பிட்றேன், கிறிஸ்டின் வந்து இயேசுவை கும்பிடுவார். அப்போவே பெருமாளை கும்பிட்டு தான் நல்லது நடக்குமே, அப்போவே முருகர் கும்பிட்டு தான் நமக்கு கிறிஸ்டின் கிட்ட சொன்னால் கேட்பாங்களா? இந்த மாதிரி மதத்தால் பிரிஞ்சிருக்காங்க எல்லாரும். இந்த மதத்தை ஒன்று சேர்க்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த 6 எழுத்து. அந்த 6 எழுத்து வந்து ஃபிசிக்கலாக ஒரு சில விஷயங்கள், ஒரு திட்டங்கள், ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாம் சொல்லும்போது எல்லாரும் கோஆப்ரேட் பண்ண, 2 கை சேர்ந்தாங்க சத்தம் வரும். எல்லாரும் ஒன்றிணைஞ்சாதான் தமிழ்நாட்டை ஒன்றிணைக்க முடியும், தமிழ்நாட்டு திட்டங்களை பிரதிபலிக்க முடியும். ஒத்துமை மட்டும்தான். ஒத்துமையால் வாழ்வதாலே ஒன்று நம்மைய வேற்றுமையை காண்பதாலே விலகும் தீமையேனும். இந்த வார்த்தையை வந்து தலைவர் தான் சொல்லியிருக்காரு. தலைவர் அதான் சொல்கிறாரு, நான் வந்தால் எனக்கு எதிராக இருக்கவங்களாம் உங்களை வந்து யூஸ் பண்ணி வேறு மாதிரி பகடக்காயாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ உங்களால் வந்து ஃபிசிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா எனக்கு பேர் கெட்ட பேர் ஆகிடுமே. அந்த கெட்ட பேரோட எதுக்கு அந்த என்ட்ரி உள்ளே வரணும்? அதை விட நம்ம தொண்டு நிறுவனம் மாதிரி நம்ம வருஷா வருஷம் பிறந்த நாளைக்கும் படம் ரிலீஸுக்கும் ஏழைங்களுக்கு உதவி செய்கிறதோ, யார் யார் முடியல அவங்களுக்கு வேலை வாங்கி தரதோ, அந்த மாதிரியான விஷயங்களில் ஹெல்பிங் டெண்டன்சியில் உங்களுக்கு பண்ணுங்க.
இப்ப நீங்க எல்லாம் அதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா தலைவரோட பிறந்தநாள் அன்னைக்கு?
தலைவர் பிறந்த நாளைக்கு சாப்பாடு போடுறோம். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணால் எப்படி பண்ணுமோ எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு பேக் கொடுக்குறோம். அன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ஒரு ஷோ தேட்டரில் எடுத்து படம் பார்க்கறதுக்கு கூட்டு போகிறோம்.
ஒரு நிறைவேறாத ஆசை இன்னும் எனக்கு இந்த ஒரு ஆசை மட்டும் இருக்கு, அதற்காக தான் என்னோட வாழ்நாள் நாள் ஃபுல்லாமே காத்துட்டு இருக்கு, இது எப்படியா நிறைவேறணும்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், தலைவரை நேரில் பார்க்கணும்.
தலைவர் வீட்லேயே எனக்கு வேலை கொடுத்தாருன்னா வாழ்நாள் பூரா தலைவரை பார்த்துட்டே இருக்கணும். இதுதான் என் வாழ்நாள் கோரிக்கை.
அவரோட வீட்டில் ஏதோ ஒரு வேலை.
அவர் எந்த வேலையாக இருந்தாலும் என்ன, ஏங்க அல்ல அருணாச்சலம் நம்ம கடை, அந்த மாதிரி மதத்தால் பிரிஞ்சு எல்லாம் ஒன்று சேரலாம். அந்த மாதிரி எங்கே வேலை செய்யணுன்றது முக்கியம் இல்லை, செய்கிற வேலையை லவ் பண்ணணும். பேட்டையில் சொல்லியிருக்காரு, சமையல் செய்யும்போது செய்கிற வேலையை லவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. தலைவரை நான் லவ் பண்ணுறேன், தலைவர் கூட இருந்தேன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ஓகே ஓகே அண்ணா, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஒரு இன்டர்வியூ வந்து கூப்பிடும்போது மறுக்காம வந்தீங்க. ஸோ அந்த ஒரு பன்மை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்ககிட்ட. இந்த மாதிரி ஒரு நேரத்துலேயே ஒரு இன்டர்வியூன்னு வந்துட்டு நான் உங்களை ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எதை கேட்டாலும் அதில் ஒரு தலைவரோட ரெஃபரன்ஸு, தலைவரோட டயலாக்கு, தலைவரை பற்றின ஒரு வார்த்தை இல்லாமல் நீங்கள் இந்த இன்டர்வியூ ஃபுல்லாக முடிக்கவே இல்லை. ஸோ நாராயணன் பின்னாடி rajini இருக்கிறதுக்கான ஒரு முழுக்க முழுக்க ஒரு இதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ அதை தாண்டி
பி ஃபார் பாசிட்டிவ் இல்லை, பி ஃபார் படிக்காதவன், பி ஃபார் போக்கிரி ராஜா.
ஓகேண்ணே, போதுண்ணே, எனக்கு எல்லாமே மைண்டில் இருக்குண்ணே, எல்லாமே எனக்கு மைண்டில் இருக்குண்ணே.
ஏன்னா இனிமேல் எல்லாமே அப்படி தான் இருக்கணும்.
தேங்க்யூண்ணே, thank you so மச்ண்ணே.
ரைட்.